வேதாத்ரி மகரிஷி வாழ்க வளமுடன் என்ற சொல்லாடல் அவர் உருவாக்கியதுதான். வாழ்க வளமுடன். இதையே சற்று மாற்றி வாழ்க நலமுடன் என்ற சொல்லாடலை புழக்கத்தில் இருந்தாலும் நான் எனதாக சொல்கிறேன். காரணம், உடல் நலம். வளமாக மனதை வைத்துக்கொள்வது ஒரு புறம், உடலை நலமாக வைத்திருப்பது நமது வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. சில மருத்துவ குறிப்புகளை அனுபவம் மூலமாக உங்கள் எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். இதை நீங்கள் தெரிந்து கொண்டு சரி என்று கருதினால் பின்பற்றலாம். முதலில் ராமலிங்க அடிகளார் சொன்ன ஒரு மந்திரம் என்றே சொல்லலாம். அது என்னவென்றால், நாம் தாகத்தில் தண்ணீர் குடிக்கிறோம். பல இடங்களில் நாம் வீட்டை விட்டு வெளியே ஏதோ ஒரு காரணமாக செல்லும் பொழுது அங்கே கிடைக்கும் தண்ணீரை நாம் அருந்துகிறோம். அதற்கு பதிலாக வள்ளலார் சொன்னது, எப்பொழுதுமே தண்ணீரை சுட வைத்த காய்ச்சிய தண்ணீரை இளம் சூடாக இருக்கும் பொழுது நீங்கள் தண்ணீரை அருந்துங்கள். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தாகம் எடுக்கிறதோ அல்லது தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் சுடுநீரை அருந்துங்கள் என்பது. வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது ஒரு ஃப்ளாஸ்க் சுட தண்ணீரை வைத்து நீங்கள் செல்லலாம். ஒன்று, சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். அதில் ஒரு பெண்மணி பேசியதாக இருந்தது. அதில் அந்த பெண்மணி சொல்வது, நீங்கள் எப்பொழுதுமே சுட தண்ணீர் குடிக்க வேண்டும். எப்பொழுது என்றால் சாப்பிடுவதற்கு முன்பு 30 நிமிடத்திற்கு முன்பு நீங்கள் தண்ணீரை சுமார் ஒரு அரை லிட்டர் தண்ணீர் அல்லது அதற்கு குறைவாகவோ தண்ணீர் குடித்து சாப்பிட்டு வந்தால் உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பு சரியாக போய்விடும் என்பது. அது நம்பகத்தன்மையாகத்தான் எனக்கு தெரிகிறது. அதை எனக்கு கொலஸ்ட்ரால் இல்லை, அதனால் அதை பரீட்சித்து என்னால் பார்க்க முடியாது. ஆனால் இந்த காணொலியை பார்க்கின்ற நண்பர்கள் அதை கண்டு இருந்தால், கொழுப்பு உடலில் இருந்தால், கொலஸ்ட்ரால் இருந்தால், அதை நீங்கள் சுடு தண்ணீரை 3 வேளையும் நீங்கள் குடித்து சாப்பிடுவதற்கு முன்பு தண்ணீர் அருந்தி பிறகு சாப்பிடலாம். அதை நீங்கள் பரீட்சித்து அதனுடைய நல்லது கெட்டது பற்றி நீங்கள் தெரிவிக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, உடல் நலம் கெடுவதற்கு அதிகமான காரணம் நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, வயிற்றில் இருப்பது கூட உணவுதான். உணவு ஒரு 4 மணி நேரத்திற்குள் நாம் உண்ட உணவு செரித்து குடல் வழியாக அது வெளியே தள்ளுகின்ற அந்த கழிப்பிடத்திற்கு சென்றுவிடும். உணர்வு வரும்பொழுது நாம் கழித்து விடுவோம். கொய்யாப்பழத்தை பழமாக சாப்பிட்டால் சமயத்தில் அதில் புழுக்கள் இருக்கும். அதை தவிர்த்து செம்பழமாக இருக்கக்கூடிய கொய்யாப்பழத்தை, கொய்யாவை வாங்கி அதை நீங்கள் எப்பொழுது சாப்பிடும் என்று நினைக்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் ஒரு கொய்யா பழத்தை நீங்கள் சாப்பிட்டால் உங்கள் வயிற்றில் மலச்சிக்கல் வராது, எளிதாக நீங்கள் கழிக்க முடியும் என்பது. மூன்றாவதாக, 3 மருந்துகளை ஒன்றாக பொடி செய்து அதையும் நீங்கள் இரவில் சாப்பிட்டு வந்தால் உங்கள் வயிற்றில் எந்த பிரச்சனையுமே இருக்காது என்று உறுதியாக சொல்ல முடியும். அந்த 3 மருத்துவ பொருள்கள் பொடி, மருத்துவ பொடி என்றே சொல்லலாம். அது என்ன பொடி என்றால், ஒன்று கருஞ்சீரகப் பொடி, இரண்டாவது வெந்தயப் பொடி, மூன்றாவது ஊமப்பொடி, ஓமம். ஓமத்தை நீங்கள் பொடி செய்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். மூன்றையும் 1:2:3 இந்த அளவில் அதை நீங்கள் தயார் செய்து உறங்குவதற்கு முன்பு ஒரு சிட்டிகை 2 விரலாலும் அந்த பவுடரை கையில் எடுத்து நாக்கில் போட்டுக்கொண்டு சுட தண்ணீரில் நீங்கள் குடித்தால் விடியற்காலை 5 மணிக்கு நிச்சயமாக சொல்ல முடியும், உங்கள் வயிறு சுத்தமாகிவிடும். இதனால் உங்கள் உடலில் அந்த கழிவுகள் இருக்காது. இரண்டாவது, விஷமான இதெல்லாம் உடலில் இருக்கிறதல்லோ அதெல்லாம் கழிந்து போய்விடும். இந்த விஷயத்தையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு செய்தால் உங்கள் உடல் நலம் நன்றாக இருக்கும். அடுத்தபடியாக உடலில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக 2 வேளையோ அல்லது 3 வேளையோ நீங்கள் நடைபயிற்சி செய்யலாம். உத்தமமான நேரம் விடியற்காலை 5 மணி. ஒரு மணி நேரம் உங்களுக்கு எந்த இடம் சௌகரியமாக இருக்கிறதோ, வீட்டில் மொட்டை மாடி இருக்கிறதோ அல்லது பெரிய தாழ்வாரம் ஹால் போன்ற இருக்கிறதோ, அங்கே நீங்கள் 5 மணிக்கு தொடங்கி 6 மணி வரை நீங்கள் நடந்தே செல்லலாம். அதுபோல மாலையில் 6 மணிக்கு மேல், ஏனென்றால் அந்த 2 காலமும் உங்களுக்கு குளிர்ச்சியான நேரமாக இருக்கும். அப்பொழுதும் நீங்கள் வீட்டிலேயோ அல்லது வெளியிலேயோ எங்காவது உங்களுக்கு பிடித்த பூங்காவோ அல்லது நீங்கள் செல்கின்ற இடத்திற்கு அங்கே சென்று நீங்கள் நடந்து வந்தால் 1 மணி நேரம் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தின் அளவு சீராக இருக்கும் என்ற அனுபவத்தினால் கிடைத்த உண்மையை நான் சொல்கிறேன். நான் இந்த மாத்திரைகளை வெகுவாக குறைத்துவிட்டேன். 3 வேளையும் சாப்பிட்டது 2 வேளையாக குறைந்து தற்பொழுது ஒரு வேளையாக சாப்பிடுவதற்கு முன்பு அரை மாத்திரை எடுத்து சாப்பிடுவார். அதையும் விட்டுவிடலாம் என்று தான் நினைக்கிறேன்.
உடல் நலம் நலமாக இருக்கும் பொழுது நாம் நோயின்றி நலமுடன் வாழ முடியும். வாழ்க நலமுடன் என்பதுதான் இந்த பதிவின் கருத்து. இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு முயற்சி செய்து அதனுடைய பலனை நீங்கள் தெரிந்தால் உங்கள் உடல் நலம் சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உறுதியுடன் நான் சொல்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். மூச்சு பயிற்சி, உடல் பயிற்சி இந்த இரண்டையும் தவறாமல் தினமும் செய்தால் உடல் நலம் நன்றாக இருக்கும். முக்கியமாக சுவாச பயிற்சி நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அல்லது முக்கியமாக இரவில் படுப்பதற்கு முன்பு, உறங்குவதற்கு முன்பு உங்களால் முடிந்த அளவிற்கு அந்த சுவாச பயிற்சியை செய்யலாம். அதுபோலவே உடற்பயிற்சி, காலையிலே நடைப்பயிற்சி செய்து முடித்த பிறகு உடற்பயிற்சி செய்தால் அந்த உடல் நலம், கை, கால், தலை, உடல், வயிறு, தொடை, விரல்கள், முக்கியமாக காலில் இருக்கக்கூடிய விரல்கள், அதனுடைய அழுத்தத்தினால் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும் என்ற கருத்தையும் இந்த உடல் நலம் பற்றி இதையும் சேர்த்து சொல்கிறேன். உடல் நலத்தை கருத்தில் கொள்ளும் பொழுது கண்ணுக்கும் பயிற்சி கொடுப்பது நல்லது. கண்களை நன்றாக விரித்து வலதுபுறமும் இடதுபுறமும் நகர்த்தி செய்து வந்தால் கண்ணுக்கும் பயிற்சி கிடைக்கும், பார்வை குறையாமல் அப்படியே இருக்கும். இது கண்ணுக்கு தரக்கூடிய பயிற்சி. யோகா பயிற்சி சொல்வார்கள், அதையும் செய்யலாம். அது உடல் முழுவதுக்குமே நல்லது.
உடல் நலத்தில் அடுத்தபடியாக கருப்பு திராட்சை, உலர்ந்த கருப்பு திராட்சை, அதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் வராது. இதுவும் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். அது போலவே பழத்தையும் எடுத்து அந்த கொட்டையையும் தோலையும் ஒதுக்காமல் முழுமையாக அதை சாப்பிட்டால் அது என்ன பலன் கிடைக்குமோ, உலர்ந்த திராட்சை பழத்தில் கிடைக்கக்கூடிய பலன் அது பழத்தை நேரடியாக சாப்பிட்டாலும் அது கிடைக்கும். இந்த தகவலையும் நீங்கள் சேர்த்து வைத்துக்கொள்ள வேண்டும்.